مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن.
Kandurata F M வழங்கும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிலைக்காத காலத்தில் நாம் அனைவரும் ஏங்குவது சிறுபராயத்திற்காகத்தான். ஏனென்றால் அந்த காலத்தில்தான் எங்களுக்குள் இருக்கின்ற ஆற்றல்கள் எல்லாமே வெளிப்படுகின்றது. அவ்வாறு வெளிப்படுகின்ற ஆற்றல்களை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தும் பொழுதுதான் எங்களுடைய வருங்காலம் செழிப்பாக இருக்கும். அவ்வாறு வண்ணக்கனவுகளுடன் சிறகடித்துக் கொண்டிருக்கும் சிறுவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தி வலு சேர்க்கும் நிகழ்ச்சி மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் கந்துரட்ட முஸ்லிம் சேவையில் தொண்ணூறு தசம் ஒன்று நூற்றி ஏழு தசம் மூன்று அலைவரிசையில் ஒலிபரப்பாகும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சியில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டுமானால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களுடைய குரல்களை தெளிவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். அதே போல ஒவ்வொரு வாரமும் நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் உங்களுக்கு நாங்கள் ஒரு கதையை வழங்குவோம். அந்த வகையில் இன்றும் உங்களுக்கான ஒரு கதை காத்திருக்கின்றது. பல தொழில்களை நடத்தி கொண்டிருந்தார் ஒரு செல்வந்தர். ஒரு நாள் நள்ளிரவில் அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார்கள். சகல உயிரினங்களும் கூட தூக்கத்தில் மூழ்கி கிடந்தன. ஊரே அமைதியாக காணப்பட்டது. ஆனால் செல்வந்தருக்கோ தூக்கம் வரவில்லை. மாடியில் உலாவிக் கொண்டிருந்தார். சிறிது தொலைவில் திண்ணையில் ஒருவர் கையை வைத்து தரையில் நன்கு அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தார். அதை பார்த்த செல்வந்தர், நம்மால் அப்படி தூங்க முடியவில்லையே என்று ஏங்கினார். காவலாளியை அனுப்பி திண்ணையில் தூங்கிக் கொண்டிருப்பவரை அழைத்துக் கொண்டு வரச் சொன்னார். ஆனால் அந்த மனிதரோ வர மறுத்துவிட்டார். காவலாளி எப்படியோ அந்த மனிதரை கெஞ்சி முதலாளியிடம் அழைத்துச் சென்றார். வந்தவனை பார்த்து, வெறுமனே தரையில் ஆழ்ந்து தூங்குகிறாயே, அது எப்படி? நானோ பஞ்சனை, பட்டு மெத்தை, மின்விசிறி இவற்றோடு படுத்தும் எனக்கு தூக்கம் வரவில்லையே, அதை தெரிந்து கொள்ளவே உன்னை கூட்டி வரச் சொன்னேன் என்றார் அந்த முதலாளி. ஐயா, நீங்கள் பணக்கார வர்க்கம், மேலும் மேலும் பணத்தை சம்பாதிப்பது எப்படி என்ற சிந்தனையே உங்களுக்குள் கிடக்கும். ஆகையால் உங்களுக்கு நல்ல உறக்கம் வர மறுக்கும். நாங்கள் உழைப்பாளி வர்க்கம், கிடைப்பதைக் கொண்டு மகிழ்ச்சி அடைந்து எங்களுடைய நாளை கழிப்பவர்கள். ஆகையால் எங்களுக்கு எங்கு உறங்கினாலும் நிம்மதியான உறக்கம் கிடைக்கும் என்றார். அன்றன்று கிடைப்பதை வைத்து போதும் என்று மகிழ்வோடு வாழ்கிறோம். ஆகையால் எங்கு நாம் உறங்கினாலும் எங்களுக்கு நிம்மதியான உறக்கம் வரும் என்று கூறி அந்த மனிதர் புறப்பட்டு சென்றார். செல்வந்தர் அவர் கூறியதை பார்த்து பிரமித்து போனார். ஆம், எமக்கு எது கிடைக்கின்றதோ அதை கொண்டு நாம் மகிழ்ச்சியாக வாழ பழக வேண்டும். ஏனென்றால் அதிகமாக நாம் ஆசைப்படும் பொழுதுதான் களவு, பொய், பொறாமை போன்ற தவறான எண்ணங்கள் எங்களுக்கு தோன்றும். ஆகையால் எங்களுக்கு எது கிடைக்கின்றதோ அதை கொண்டு நாம் மகிழ்வாக வாழ பழகினால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். எனவே போதும் என்ற மனம் எப்போதும் எல்லோருக்கும் இருந்தால் நிம்மதியான உறக்கமும் நிம்மதியான வாழ்க்கையும் எங்களுக்கு கிடைக்கும். இன்றும் எங்களுடைய குழந்தைகள் இனிமையான குரல்களில் அவர்களுடைய ஆக்கங்களை எங்களுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். முதலாவதாக மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் ஒலிக்கவிருக்கின்றது கிராத். இந்த கிராத்தினை எங்களுக்கு வழங்க வருகின்றார் ஃபாத்திமா அமானி, தரம் நான்கு, அமானியா ஸ்கூல். இவர் மாலைத்தீவில் வசிக்கும் இலங்கையர்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة، الذي جمع مالا وعدده، يحسب أن ماله أخلده، كلا لينبذن في الحطمة، وما أدراك ما الحطمة، نار الله الموقدة التي تطلع على الأفئدة، إنها عليهم مؤصدة في عمد ممددة. صدق الله العليم.
எங்களுடைய மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சிக்கு மாலைத்தீவில் இருந்து கூட குழந்தைகள் குரல் பதிவுகளை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இதே போல உங்களுடைய ஆக்கங்களையும் நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைத்தால் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியை நாங்கள் ஒளிபரப்பு செய்வோம். அடுத்ததாக முகமது நபி அவர்களை பற்றி ஒரு உரையாடலை வழங்க வருகின்றார் எம் என் மரியம் நியாஸ், தரம் நான்கு, குருகட பாய்ஸ் முஸ்லிம் வித்யாலயா.
குறைஷி குலத்து மாணிக்கமே, அல் ஆமின் என பட்டம் பெற்ற மரகதமே, வாய்மையில் சாதிக் எனும் பட்டம் பெற்ற அறிவின் ஒளிச்சுடர் நாயகமே, மக்கா வாசிகள் அனைவராலும் நேசிக்கப்பட்ட ஹபீபே, பாடசாலை செல்லவும் இல்லை, பல்கலைக்கழகம் செல்லவும் இல்லை. ஆனால் உம் அறிவுக்கு நிகரான அறிவாளி யாரும் இவ்வுலகில் இல்லை. ஏனெனில் உமக்கு கற்றுத்தரும் அளவு அறிவு எந்த படைப்புக்கும் இல்லை. அதனால் தானோ அகலித்தின் அதிபதி அல்லாவே உமக்கு கற்பித்தானே யா ரசூலல்லா. நீங்கள் பிறந்ததும் இருள் நீங்கியது, ஒளி பிறந்தது, அறியாமை நீங்கியது, அறிவொளி பரவியது, இறை கொள்கை பேசத் தொடங்கியது, உம்மை போற்றிய அச்சமுகம் தூற்றியதே எம் கண்மணியே. இறந்த ஒட்டக குடல்களை அந்த முபாரக்கான மேனியில் போட்டார்கள். உணவு தரவிடாமல் சிறையில் பிடித்தார்கள். இவை அனைத்தும் யாருக்காக?
எமக்காக அவர் வாழ்வில் அதிகமாக கவலை கொண்டது நமக்காக, ஆனால் அவருக்காக அரை மணி நேரம் சலவாத் ஓட நேரமில்லை நமக்கு. அல்லாஹ் ஒவ்வொரு நபிமாருக்கும் அற்புத துவாவை கொடுத்தான். அவர்கள் அவர்களின் இக்கட்டான தேவைக்கு பயன்படுத்திய போதும் நம் கண்மணி முஸ்தப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம் அதை பத்திரப்படுத்தினார். எதற்காக?
இப்பொழுது நாம் அதிகப்படியான வெப்பத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றோம். இதனால் நிறைய நோய்கள் வருகின்றது. நிறைய பேர்கள் நிறைய கஷ்டத்துக்கு உள்ளாகிக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான வெப்பநிலை ஏற்படுவதன் காரணம் சூழல் மாசடைதல். காற்று மாசடைதல் பற்றிய ஒரு ஆங்கில உரையாடலினை வழங்க வருகின்றார் ஃபாத்திமா ருக்கையா ரமீஸ், தரம் ஐந்து, அல் இர்ஃபான் சென்ட்ரல் காலேஜ், பொல்கஹவல.
Air pollution is an environmental issue. It harms humans, animals, and plants. Air pollution lowers the quality of the air. It is the root cause of many diseases. Air pollution makes the environment dirty. Air pollution causes global warming. It spoils the beauty of nature. It also damages the ozone layer. Tree cutting and fuel burning is the cause of air pollution. To reduce air pollution, we should plant more and more trees.
ஒவ்வொரு வேலையை ஆரம்பிக்கும் பொழுதும் துஆக்கள் உள்ளன. அந்த துஆக்களை பாடலாக பாட வருகின்றார் மரியம் ரவுலா ரமீஸ், தரம் இரண்டு, அல் இர்ஃபான் சென்ட்ரல் காலேஜ், பொல்கஹவல.
ஓதும் முன்பும் பிஸ்மில்லா, தொடங்கும் முன்பும் பிஸ்மில்லா, உண்ணும் முன்பும் பிஸ்மில்லா, குடிக்கும் முன்பும் பிஸ்மில்லா, படிக்கும் முன்பும் பிஸ்மில்லா, எழுதும் முன்பும் பிஸ்மில்லா, உடுக்கும் முன்பு பிஸ்மில்லா, உறங்கும் முன்பும் பிஸ்மில்லா.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு பாடலை வழங்க வருகின்றார் எம் ஏ ஐதா, தரம் ஒன்று, யஹலதென்ன முஸ்லிம் மகாவித்யாலயா, கண்டி.
மக்காவில் பிறந்து மதினாவில் மறைந்த மஹ்மூதே அரசூலே, மஹ்மூதே அரசூலே, ஹக்கனின் பணி ஹக்கனின் பணியே அழகுறச் செய்து அழகுறச் செய்து எம் அருளை பெற்றீலை.
எம் அருளை பெற்றிலே தாய் நகர வீதியிலே தனியாய் நடக்கவில்லை அவர்கள், தனியாய் நடக்கவில்லை. கல்லால் அடித்தார்கள், கடும் சொல்லால் வடைத்தார்கள். கல்லால் அடித்தார்கள், கடும் சொல்லால் வடைத்தார்கள்.
நாம் சரியான பாதையில் சென்றாலும் ஒரே இடத்தில் நின்றுவிட்டால் நம்மை மற்றவர்கள் முந்திவிடுவார்கள். விடாமுயற்சியோடும் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வத்தோடும் நாம் முயற்சி செய்தால் எங்களுக்கு எப்போதுமே வெற்றி நிச்சயம். வெற்றியை பற்றி ஒரு கவிதையினை வழங்க வருகின்றார் இம்னா இம்ரான், தரம் மூன்று, குருகொட பாய்ஸ் முஸ்லிம் வித்யாலயம்.
வெற்றி பலமுறை திருத்தி வரைந்தால்தான் பாங்காய் ஓவியம் உருவாகும். பலமுறை பாடி பார்த்தால்தான் பண்ணுடன் குரலும் வளமாகும். பலமுறை நடந்து பார்த்தால்தான் பாதை புதிதாய் உருவாகும். பலமுறை ஓடி பார்த்தால்தான் பந்தய பரிசு கை கூடும். பலமுறை படித்து பார்த்தால்தான் பாடம் மனதில் பதிவாகும். பலமுறை நினைத்து பார்த்தால்தான் படித்தவை கைமேல் எழுத்தாகும். மயங்கித் தயங்கி நிற்காதே, மனதும் தாழ்ந்து போகாதே, முயன்று முயன்று பார்த்தால்தான் முடிவில் வெற்றி உன்னை தேடும். வஸ்ஸலாம்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளான அன்னை ஃபாத்திமாவை பற்றி நாம் அறிய வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நாம் தெரிந்து கொண்டால் அது எங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய உதவியாக இருக்கும். அடுத்ததாக தனது இனிமையான குரலில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மகளான அன்னை ஃபாத்திமா பற்றிய இனிமையான ஒரு பாடலினை தர வருகின்றார் ஜஹரா மூசா கலீம், தரம் பத்து, ஹிஜ்ராபுர முஸ்லிம் மகாவித்யாலயா.
بسم الله بسم الله
Bismillah,
بسم الله بسم الله بسم الله بسم الله
Bismillah,
بسم الله بسم الله بسم الله الرحمن الرحيم என்றோதி இஸ்லாத்தின் நாயகியை இனிதாய் புகழ்வோமே. எல்லா புகழினையும் இறையோர் குறித்தாக்கி வல்லார் நபி மீது வாஹாய் ஸலாத்துரைப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றோதி இஸ்லாத்தின் நாயகியை இனிதாய் புகழ்வோமே. எல்லா புகழினையும் இறையோர் குறித்தாக்கி வல்லார் நபி மீது வாஹாய் ஸலாத்துரைப்போம்.
இது நெருக்க எடுத்துக்கொண்ட இனிய நபி தம் மகளார் மதிமிக்க ஃபாத்திமத்து வண்ண மகள் காதை சொல்வாம். தீயவர்கள் தூற்றுவார்கள், தூயவர்கள் போற்றுவார்கள். நாயகி ஃபாத்திமத்தை நாம் போற்றி புகழ்வோமே. அன்பும் பண்பும் அழகாயமைந்த நபி பெண்களுக்கு வாழ்வளித்தார். பேர்கள் வாழ்கையில் பெண்களுக்கு பேரெழுத்து பெருமை அடையச் செய்த கண்மணி ஃபாத்திமத்தை கனந்தோறும் போற்றிடுவோம். ஈதலமும் பூதலமும் பாதலமாம் மாதலன்கள் மாதவரம் வேத தூதர் மாமகரே போற்றினரி. வீதியரும் தூதுவரும் மாதவரும் நீதவரும் வேதநபி நன்மகளை வீரர் அலியை புகழ்ந்தார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றோதி இஸ்லாத்தின் நாயகியை இனிதாய் புகழ்வோமே. எல்லா புகழினையும் இறையோர் குறித்தாக்கி வல்லார் நபி மீது வஹாய் ஸலாத்துரைப்போம். பட்டினியில் கிடப்பார்கள் பன்னாட்கள் யார் வருவார்? திட்டமுடன் வீட்டு வேலை செய்வார்கள் வழியுடனே. இத்தகைய முன்மாதிரி என்றுள்ள பெண்களெல்லாம் சித்தமுடன் பின்பற்றிடும் சீரிசுலாம் சேர்த்துடுமே. எம்மகளார் ஃபாத்திமத்தை என்னுடலில் ஒரு பாகம். என் மகளை வருத்தவர்கள் என்னை வருத்தார்கள். எம்மகட்கு பொருத்தமில்லா எப்போராலும் நான் பொருந்தேன். எம்மகளை வருத்தவனால் எல்லாம் என்னை வருத்தும். இறப்போர் கழித்திடுவார் இல்லாதிருந்தாலும் சிரமமே பாராது சீருடனே ஈந்திடுவர். அந்த இட்ட புடவைகளை அணிந்தே இருப்பார்கள். கண்டவர்கள் குறை சாற்றன் கருதாமற் செயற்படுவர்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றோதி இஸ்லாத்தின் நாயகியை இனிதாய் புகழ்வோமே. எல்லா புகழினையும் இறையோர் குறித்தாக்கி வல்லார் நபி மீது வாஹாய் ஸலாத்துரைப்போம். பிஸ்மில்லாஹ்.
இன்றைய மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியிலும் குழந்தைகளின் இனிமையான குரலின் அவர்களின் ஆற்றல்களை நாங்கள் உலகறிய செய்தோம். இதே போன்று உங்கள் குழந்தைகளின் ஆற்றல்களும் உலகறிய வேண்டும் என்றால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களுடைய குழந்தைகளின் குரல்களை தெளிவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் உங்களுடைய ஆற்றல்களை அள்ளி வரவிருக்கின்றது மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை சலாம் கூறி விடை பெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أحمد طه الهادي فيض من نور
நேயர்கள் இதுவரை மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார் ஊதாப்பு சிமாரா அலி. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.
مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن أثنى الرحمن عليه.